புத்தக கண்காட்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்திய பாரம்பரிய கலை இலக்கிய பேரவைக்கு என்னுடைய நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவற்றும் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். இந்த திருக்குறளோட மீனிங் பார்த்தீங்கன்னா, ஒரு அழிவு வரும்போதும் சரி, ஒரு இக்கட்டான நிலையிலும் சரி, நம்மளை பாதுகாக்கிற ஒரே கருவி பார்த்தீங்கன்னா கல்வி மட்டும்தான். மற்ற எந்த கருவியாக இருந்தாலும் சரி, அது பயன்படாமல் போகலாம், இல்லை நீர்த்து போகலாம். பட் கல்வி, அந்த அறிவு மட்டும்தான் எந்த ஒரு சூழ்நிலும் சரி, எந்த ஒரு நிலையிலும் சரி, நம்மளை ஒரு பாதுகாக்கலாம் ஒரு கருவியாக இருக்கும். ஸோ அந்த அறிவு அப்படின்றது வரையும் நம்ம வெறும் ஒரு பாட புத்தகத்தை படிக்கிறதுனாலையோ இல்லை ஸ்கூல் போகிறதுனாலையோ அது நமக்கு கிடைச்சிடாது. நிறைய புத்தகங்கள் வந்து நிறைய தேடி படிக்கணும். இலக்கியமாகட்டும், அறிவியல் ஆகட்டும், தத்துவமாகட்டும், வேதியியல் ஆகட்டும், எந்த ஒரு பிரிவாக இருந்தாலும் நம்ம தேடி தேடி படிக்கணும். ஏன் புத்தகம் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, புத்தகம் தான் வந்து ஒரு கண்ணாடி. நம்ம முன்னாடி எப்படி வந்து நம்ம நிற்கிறத வந்து பிரதிபலிக்கும். அந்த பிரதிபலிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட புறத்தோற்றத்தை மட்டும்தான் கண்ணாடி வந்து பிரதிபலிக்கும். பட் அகத்தோற்றம் வந்து எப்படி பிரதிபலிக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகத்தை படிப்பதன் மூலமாக தான் வந்து நம்மளோட அகம் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரிய வரும். ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எது சரி எது தவறு, இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ஒன்று சொல்லி கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தகங்கள் மட்டும்தான் சொல்லி கொடுக்கும். மற்ற எந்த விஷயமும் உங்களுக்கு சொல்லி கொடுக்காது. நீ இந்த பாதையில் தான் போகணும், இந்த பாதையில் போகக்கூடாது, இந்த பாதையில் போனால் இந்தந்த கான்சிக்வன்சஸ் வரும், இந்த பாதையில் போனால் இந்த நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தெளிவுபடுத்தும் கருவி தான் வந்து இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும் போது தான் நீங்கள் ஒரு நல்ல மனிதராக வந்து உருவாக முடியும். இந்த புத்தகத்தை படிக்கும் போது தான் நம்ம வந்து இந்த சமூகத்தில் வந்து நம்ம என்னவா இருக்கோம், நம்ம என்னவா ஆக போகிறோம், இந்த சமூகத்துக்கு வந்து நம்ம என்ன பங்களிப்பு கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் வந்து டிசைட் பண்ணுறது வந்து இந்த புத்தகங்கள் தான். என்ன இங்கே நிறுத்தியதும் இந்த புத்தகம் தான். ஏன்னா என்னோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, என்னோட அப்பா பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வந்து சென்னையில் ஒரு புக் ஃபேர் நடக்கும், ஜனவரி மாதம்லாம் நடக்கும் பொங்கல் டைமில். அந்த புத்தக கண்காட்சிக்கு போகும்போது இறையன்பு சாரோட ஒரு புத்தகம் இருக்கும், நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம், படிப்பது சுகமேன்னு சொல்லிட்டு ரெண்டு புத்தகம் இருக்கும். ஃபஸ்ட்டு புத்தகம் வந்து படிப்பது சுகமே, செகண்ட் வந்து நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம். இந்த ரெண்டு புத்தகங்கள் படிக்கும்போது தான் ஒரு புத்தகம் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மாற்றும், எப்படி வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகற்றும் என்றதை வந்து தெரிஞ்சிக்க முடிஞ்சது. அதனால் உங்கள் பேரண்ட்ஸுக்கு நான் சொல்கிற விஷயம், உங்கள் பசங்களுக்கு வந்து நீங்கள் சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, நல்ல புத்தகங்களை வந்து சேர்த்து வைக்கணும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தாவே குறைந்தபட்சம் ஒரு 100 புத்தகங்களாவது இருக்கணும்.
நீங்கள் ஃபஸ்ட் நாள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்க மாட்டாங்க. எனக்கு வாங்கி கொடுக்கும்போது நான் புத்தகம் திறந்து படித்ததில்லை. பட் ஆனால் ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தை திரும்பி திரும்பி பார்க்கும்போது அட்லீஸ்ட் அந்த அட்டைப்படத்தையாவது எடுத்து பார்ப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் தான். கொஞ்ச நாள் கழித்து வேற வழியே இல்லாமல் அப்பா வாங்கி கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புத்தகமாக வந்து வாசிக்க தொடங்குவாங்க. ஸோ அதனால் பேரண்ட்ஸுக்கு வந்து பெற்றோர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் எந்த விதமான செல்வம் வந்து சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. புத்தகங்கள் மட்டும் சேர்த்து வைங்க. கண்டிப்பாக உங்கள் பசங்க வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய இடத்த வந்து அடைவாங்கன்றதை வந்து உறுதியாக என்னால் கூற முடியும். எனவே வந்து இந்த புத்தகங்கள் படிங்க. இது வந்து ஒரு கண்ணாடியாக உங்களோட அகத்தோற்றத்தை காட்டும். நாளை இந்த சமூகத்தில் வந்து சமூகத்திலும் சரி உங்கள் வீட்டிலும் சரி ஒரு நல்ல மனிதர்களை உருவாக்கும் கருவி தான் இந்த புத்தகம். இந்த புத்தக காட்சியை வந்து இதுக்கு அடித்தளமாக அமைத்து கொடுத்த இந்திய பாரம்பரிய கலை இலக்கிய பேரவைக்கு வந்து மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.